நிச்சயமா ஈஸ்வரி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிறைய நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே நடக்கல. ஆரம்பத்துல ஈஸ்வரி தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தான் எல்லாரும் குறை சொல்றாங்க. அது போக கோர்ட்டுக்கு அவங்க வந்தோடனே பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணும்போது போலீஸ்காரங்க தடுத்து அவங்கள கோர்ட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. அங்க வச்சு கேஸ் நடக்குது. அப்ப ஈஸ்வரி ஒவ்வொரு ஆளா விசாரிக்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஈஸ்வரி தான் இதை பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் யாருக்குமே நம்பிக்கை இல்லை. ஆனா ஈஸ்வரி என்ன சொல்றாங்க அப்படின்னா நான் அந்த தப்பை பண்ணல அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் அவங்க ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் பண்ணல அப்படின்னு சொல்லும் போது கமலா அங்கிருந்து சவுண்டை பாருங்க, ஏய் பொய் சொல்லாத, நீ பொய் சொல்ற, நீ தான் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப ஜட்ஜி என்ன சொல்றாரு அப்படின்னா எதுனாலும் உங்களுக்கு ஒரு டைம் வரும், அப்ப நீங்க சொல்லுங்க, இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜட்ஜு சொல்றாரு. இதை கேட்ட கமலா ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராதிகாவை கூப்பிட்டு சில கேள்விகள் கேட்கறாங்க. உங்களுக்கு கல்யாணத்துல உங்க மாமியாருக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா கேட்க கேட்க அவங்களும் ஆமா ஆமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ எல்லா குற்றச்சாட்டும் அவங்க முன்னாடி அவங்களுக்கு எதிராக வந்து நிற்கும் போது ஈஸ்வரியால அங்க எதிர்த்து பேச முடியல, வெறும் அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. இங்க இருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணாலும் அவங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க ஃபேமிலியில உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அவங்க மேலதான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவை கூப்பிட்டு சில கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறம் கமலாவை கூப்பிட்டு சில கேள்விகள் கேட்கிறாங்க. அவங்களும் இவா தான் பண்ணிருப்பா, இவளுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே இஷ்டம் கிடையாது, அப்போ இடையில இருந்து இந்த குழந்தையை கலைச்சிடணும் கலைச்சிடணும் சொல்லிக்கிட்டே இருந்தா இப்போ அவளே செஞ்சுட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப ஜட்ஜ் இருந்துகிட்டு அடுத்த ஆளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா பாக்கியாவை கூப்பிட்டு சில கேள்விகள் கேட்கறாங்க. அதுல பாக்கியா, உங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆயிருச்சு, எல்லாமே ஓகே, ஆனா நீங்க எதற்காக இன்னும் அந்த வீட்டுல இருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு வந்து அவர் தான் வேண்டான்ட்டு போனாரு, நான் இவ்வளவு நாள் அவங்க அத்தை மாமா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கூப்பிட்டுருக்கேன், அதற்காக இவங்களும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால போக முடியாது, எனக்கு வந்து அவர் சரியில்லை, அவர் போயிட்டாரு, அதற்காக நான் இவங்களையும் தூக்கி எறிய முடியாது அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்ற மாதிரி கமலாவோட லாயர் கேட்குறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு எதிராக வந்து நிற்கும் போது ஈஸ்வரியால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கட்டம் வருது. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுது? ஏன்னா ஈஸ்வரி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றது தெரிய வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ராதிகா உண்மையை உணரணும். அதே மாதிரி அவங்க தள்ளி விடலை அப்படின்றத அவங்க இன்னும் ஃபீல் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்கள ஏதோ இடிச்சது, கீழே விழுந்துட்டாங்க, தடுமாறி விழுந்துட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட்டே வரமாட்டேங்கிறாங்க. அதை வரவிடாம கமலா எவ்வளவு தூரத்துக்கு ஃபோர்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு இவ தான் தள்ளி விட்டா, இவ தான் தள்ளி விட்டா அப்படின்னு சொல்லி அதே டைலாக் ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ராதிகாக்கும் அவங்க மனசுல அப்படியே பதிஞ்சிருச்சு, அவங்க தான் தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ நம்ம ஈஸ்வரி இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா பாக்கியா கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா மட்டும்தான் உண்மை வெளியே வரும். இல்லை அப்படின்னா நார்மலா யாராலையும் எந்த ஒரு விஷயத்தை நிரூபிக்க முடியாது. இவங்க போய் ஏதாவது போராடணும் அல்லது உண்மையை கண்டுபிடிக்கணும், ஏதோ ஒரு விஷயம் பண்ணா மட்டும்தான் ஈஸ்வரி இப்போதைக்கு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஈஸ்வரி மேலதான் எல்லா தப்பும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட ஆசை. கண்டிப்பா ஈஸ்வரி வெளியே வருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு எபிசோட் இப்படிதாங்க போச்சு. Thank you for வாட்சிங்.